இருக்க முடியல, அவன் தனவந்தனா இருக்க முடியல, அவன் ஐஸ்வர்யா இருக்க முடியல, அவன் செல்வந்தனா இருக்க முடியல. தான் கூட இருந்தவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க? நம்பி போன பாருங்க, அவங்களே அவனை சாவடிக்கிற அளவுக்கு கொண்டு போய் ஒண்ணு இல்லாத எல்லாத்தையும் புடிங்கி விட்டுறாங்க. அந்த நேரம் தான் வரும் கர்த்தரை விட்டு விலகி வழி விலகி போகிற இருதயம் உள்ளவருடைய வாழ்க்கை ஜீவியம் ஒண்ணுமில்லாம போயிடும். நான் சொல்றேன், சத்தியம் சொல்லுகிறது. என்ன சொல்லுது? மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயம். ஆமா, இவன் யாரு? கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயம் உள்ளவன், மனம் உள்ளவன். ஏன்னா குரங்கு, மனம் குரங்கு, இருதயம் என்னது? என்னெல்லாம் சொல்லுகிறதோ அதெல்லாம் மனசு செய்யும். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் அப்படிப்பட்ட நிலைக்கு கர்த்தரை விட்டு விலகி போகிற, சபையை விட்டு விலகி போகிற, ஊழியக்காரனை விட்டு விலகி போகிற, சக்தியை விட்டு விலகி போகிற பிள்ளைகளாக இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களை பாக்கியவானாய் மாற்ற போகிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள், நீங்கள் உயர்த்தப்பட போகிறீர்கள். நான் தீர்க்கதரிசனமா சொல்றேன், அடுத்த ஆண்டுல நீங்க எதிர்பார்க்காத நன்மைகள் ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு அவர் என்ன செய்ய போகிறார். அதுக்காக தான் நம்ம இவ்வளவு ஜெபத்தை நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம ஜெபத்துல கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை உண்டாக்கி பிள்ளைகளை எல்லாரும் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கிற பிள்ளைகளை வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். அவங்க மனுஷன் நம்பி இல்ல, கர்த்தரை நம்பி இருக்கிறவங்க. அப்ப கர்த்தரையே தன் நம்பிக்கை வைத்து, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து, கர்த்தரையே தன் நம்பிக்கை கொண்டு இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கானது தண்ணீர் அண்டையில் நடப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருவதை காணாமல் பச்சையாய் இருக்கிறதும் மரத்தாட்சியான வருஷத்துல வருத்தமின்றி தப்பாம கனி கொடுக்கிற மரத்தை போல் இருப்பான். இப்ப நீங்க அப்படி கொடுக்கும்படியா மாத்துவார். நீங்க அப்படி இருப்பீங்க. வறுமை வரும், கஷ்டம் வரும், பஞ்சம் வரும், வியாதிகள் வரும், எது வந்தாலும் வரட்டும். ஆனா நீங்க செழிப்பா இருப்பீங்க, நீங்க பசுமையா இருப்பீங்க. நீங்க எப்பொழுதும் இப்பொழுதை காட்டிலும் அதிகமாக கனி கொடுப்பதை கர்த்தர் மாற்றுவார். மாற்றுவாரா, மாற்ற மாட்டாரா? செய்வாரா, செய்ய மாட்டாரா? கொடுப்பாரா, கொடுக்க மாட்டாரா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்படி வரணும். அல்லேலூயா. அதுக்காக தான் தேவன் நம்மளை கொண்டு வந்திருக்கிறாரு. நாம யாரா இருக்கக்கூடாது. கர்த்தரை விட்டு மனுஷனை நம்பிக்கை வைத்து நம்மையே பெரிய ஆளா காட்டிக்கிட்டு. நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அப்படி பார்க்கறதுக்கு.